வணக்கம் நண்பர்களே. அடுத்த ஒரு ஜாதக ஆய்வு. இவங்க கொடுத்த நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 2/6/1985 மத்தியானம் 2:25 PM போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து கன்னி லக்னம், விருச்சிக ராசி வருது. கன்னி லக்னம் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து உங்களுக்கு ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து அந்த விஷயத்தை செய்கிறதுக்காக காத்திருந்து காத்திருந்து தான் செய்யும். அதனால தான் கன்னி லக்னம்னாலே என்ன சொல்ல, கன்னி லக்னம் கன்னி ராசினாலே பாதியில் பாதியில் விட்டுருவாங்க விட்டுருவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கன்னி லக்னம் யாருக்காரங்க யாரும் சோர்ந்து போயிட வேண்டாம். கன்னி லக்கணக்காரங்க வந்து கொஞ்சம் லேட்டாக செஞ்சாலும் நீங்கள் பெரிய லெவலில் வந்து ஜெயிச்சிடுவீங்க, சரிங்களா? அதனால் கன்னி லக்னம் வந்து ஒரு நல்ல லக்னம் தான். என்ன முன்னொரு காரியம் செஞ்சுட்டு பின்னாடி இந்த காரியத்தை செய்யாமல் இருக்கலாமோன்னு யோசிக்கும். இல்லைன்னா அது செஞ்சு செஞ்சு இந்த செஞ்சிருக்கலாமோ அப்படின்னு யோசிக்கும். செய்யாமல் விட்டுட்டோமே அப்படின்னு செஞ்சிருக்கலாமோன்னு யோசிக்கும். அப்படிப்பட்ட தன்மையுடையது தான் கன்னி லக்னம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய வேலைகளை வந்து செய்கிறதுக்கு முன்னாடி இறைவனை வேண்டிட்டு இந்த வேலை சரியாக முடிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி வணங்கிட்டு நீங்கள் இந்த வேலையை செய்யுங்க. அதுக்கப்புறம் இந்த லக்னக்காரங்க ரெண்டாம் இடத்துல வந்து சனி கேது. ஸோ வாக்குஸ்தானம் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் அங்கே உச்சமாக இருக்கார், கேது பகவானும் அங்கே இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா வாக்குஸ்தானம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மென்மையானதாக இருக்கும். அதே நேரத்தில் தீர்ப்பு கொடுக்குற மாதிரி இருக்கும். காரணம் என்ன, ரெண்டாம் இடம் வந்து துலாமாக இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து இங்கே கேது இருக்கார். கேதுனாலே வந்து பார்த்திங்கன்னா சட்டம் நுணுக்கம் அதெல்லாமே வந்துடும், கம்யூனிகேஷன் எல்லாமே வரும். ஸோ அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க கம்யூனிகேஷன் லெவலில் வந்து பேசுவாங்க, அந்த மாதிரி வரும். கமிஷன் சம்மந்தமாக பேசுவாங்க, சரிங்களா? அதெல்லாம் வரும். ஆன்மீக சம்மந்தமாக பேசுவாங்க, அது வரும். முக்தி நிலை சம்மந்தமாக பேசுவாங்க, இதெல்லாமே வரும். சனி கேது சேர்ந்துச்சுன்னா சாஸ்திரங்கள், ஸோ சாஸ்திர சம்மந்தமாக பேசுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இங்கே அதிகம். தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக டீப்பாக வந்து பேசுறதுக்காக அவங்க ஆசைப்படுவாங்க. இந்த மாதிரிலாம் வந்து இந்த ஜாதகத்துக்கு இருக்கும். மூணாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் இருக்குது. மூணாம் இடங்கிறது பார்த்திங்கன்னா வெற்றி அடுத்த நிலைக்கு போகக்கூடிய தன்மையுடையது. அந்த இடத்துல வந்து சந்திரன் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நிலைக்கு எப்படி போகிறது, எப்படி வந்து நம்ம இந்த ஒரு படிநிலையிலேருந்து இன்னொரு படிநிலை கடந்து போகிறது அப்படின்னு யோசிக்கக்கூடிய தன்மை வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இன்னொன்று சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருச்சிக ராசியிலேருந்து அனுச நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, ஏற்கனவே விருச்சிக ராசியை பற்றி நிறையா பேசியிருக்கிறோம். விருச்சிக ராசினாலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சம் உங்களை மாற்றிக்கணும். நீங்கள் பெரிய திறமைசாலியாக இருப்பீங்க. ஆனால் திறமைசாலியாக இருந்தாலும் உங்கள் திறமையை வந்து உங்கள் கௌரவத்துக்காக நீங்கள் விட்டு கொடுத்துருவீங்க. உங்கள் திறமையை வந்து வெளிப்படுத்த மாட்டீங்க, வெளிப்படுத்தாமல் கௌரவத்துக்காக விட்டு கொடுத்துருவீங்க. அந்த மாதிரி அமைப்பு வந்து இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு பாதகமான அமைப்பாக இருக்குது. அதனால் அதில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்குங்க, சரிங்களா? ரெண்டாவது சந்திரன் வந்து அங்கே இருக்கும்போது எதையுமே வந்து பார்த்திங்கன்னா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுங்கிற மாதிரி பார்த்திங்கன்னா சுருக்கு சுருக்குன்னு குத்துற மாதிரிலாம் பேச்சு வரும். அடுத்து அவங்களை காயப்படுத்துகிற மாதிரிலாம் வந்து பேச்சு இயல்பாக வரும். இது உங்கள் தப்பு கிடையாது, உங்கள் பிறவிலே வந்து நீங்கள் வந்து வாங்கிட்டு இருக்க வரோம் அந்த மாதிரி. அதனால் அதை கொஞ்சம் மாற்றிக்கங்க. அடுத்து ஐந்தாம் இடத்துல வந்து குரு இருக்கார். ஆனால் அந்த குரு வந்து பார்த்திங்கன்னா அங்கே பலம் இல்லை. அவர் வந்து மகரத்தில் வந்து பலம் இல்லாமல் நீசம் அப்படின்னு சொல்லக்கூடிய நீச ஸ்தானத்தை வாங்கிட்டார். அந்த நீசஸ்தானம் வாங்கியிருக்கும் போது இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகுவேதோட அச்சுக்குள்ளே வந்து அந்த குரு வந்து வந்துட்டார். அதனால் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு ஆள், சரிங்களா? ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க.
கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. அதுக்கப்புறம் ஏன்னா நீங்கள் சென்னைன்னு சொல்கிறீங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கெல்லாம் கொஞ்சம் வழிபாடு பண்ணுங்கள். இதே தியானம் பண்ணுறவங்களா இருந்தால் நீங்கள் கோயிலுக்கெல்லாம் போக வேண்டாம், உங்களுக்குள்ளே இருக்க தெய்வத்தையே பாருங்கள். ஏன்னா கோயில் உருவாக்கி வச்சுருக்காங்கன்னா எல்லாருமே தியானம் பண்ண மாட்டாங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு உபதேச வழியில் போக மாட்டாங்க. அப்படி நிறைய விஷயம் இருக்குது. இந்த உலகத்தில் யார் யாருக்கு எது எது கிடைக்கணுமோ அதான் கிடைக்கும். உபதேச வழியிலேயே போனாலும் வந்து பார்த்திங்கன்னா ஞானத்தை அடைஞ்சவங்க கம்மி, ஞானப்பால் குடித்தவங்க கம்மி அப்படிங்கிற மாதிரிலாம் மாற்றங்கள் வரும். அந்த மாதிரி மாற்றங்களில் நீங்களும் ஒரு அதிசயமான பிறவி தான், சரிங்களா? அதனால் உங்களுக்கு என்ன தோணுதோ, எந்த மாதிரி ஆன்மீகத்தில் போகணும்னு தோணுதோ அந்த மாதிரி போய் உங்களை வந்து நீங்கள் பலப்படுத்திக்கிங்க. விருச்சிக ராசியாக இருக்கிறனால அதிகமாக வந்து தெய்வ ஈடுபாடும் வராது. தெய்வ ஈடுபாடு வந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா முன்னையும் பின்னையும் போட்டு உழப்பிட்டு இருக்கும், அப்படி இருக்கும், சரிங்களா? ரொம்ப இருக்கிற மாதிரி காமிக்கும். அப்புறம் இதே போட்டு ஏன் செய்யணும் அப்படின்னு சொல்லி மனசு வந்து குழப்பமாகி வெளியே வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா அங்கே வந்து சனி சந்திரன் இருக்குது, அதனால் சஞ்சலத்தை ஏற்படுத்தி வெளியே வந்துடும். அப்புறம் 7க்கு அதிபதி வந்து 4லேருந்து நீசமாயிட்டார், சரிங்களா? ஸோ 8ஆம் இடத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ல் போய் உட்காந்துருக்காரு. 10ல் உட்காந்து பகை வீட்டில் உட்காந்துட்டாரு. அதனால் அந்தஸ்து, போக்குவரத்து, தொழில் அந்தஸ்து இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறு சிறு போராட்டங்கள்லாம் உங்களுக்கு வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, சரிங்களா? அடுத்து 8ல் வந்து சுக்கிரன் ராகு இருந்து உங்களுக்கு அங்கே சுக்கிரன் சமமாக இருந்தாலுமே ராகுவோடு சேர்ந்துருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பெரிய லெவலில் போகணுன்னு ஆசைப்படும். ஆனால் ராகுவோட தன்மை வந்து அங்கே அதிகமாக செயல்படாது. காரணம் என்ன, ராகு வந்து அங்கே வந்து பகை, அப்படி பகையாக இருக்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக செயல்படுறதுக்கான தன்மை, செயல்பாடு தன்மை வந்து கம்மியாயிரும். அதனால் 8ஆம் இடத்துல கொஞ்சம் சுகஸ்தானத்தில் வந்து பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வந்துடலாம். அடுத்து சூரியன் புதன் சேர்ந்துருக்குது. ஸோ சூரியன் புதன் சேர்ந்து இருந்துச்சுனாலே அப்படின்னு சொன்னால் பொதுவாக நான் சொல்லக்கூடியது என்னென்னா, அந்த வயசுக்காரங்களுக்கு, ஏன்னா இப்போ 32 வயசு ஆயிருக்குது, 32 வயசு வரைக்கும் திருமணம் ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னாலும் காதல் வந்து கை கொடுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா மற்றவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அந்த சூரியன் புதன் சேர்ந்துருந்தா காதல் கை கூடாது அப்படிங்கிறத சொல்கிறேன். காதல் கை கூடுறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு 10% 5% வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட் ப்ராசஸ், அதாவது உங்களுடைய துணையில் இருக்கக்கூடிய ஜாதக ரீதியாக ஏதாவது பலம் இருந்ததுன்னா வேணால் சேருமே ஒழிய மற்றபடி சூரியன் புதன் சேர்ந்ததுன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா லவ் வந்து சக்ஸஸ் ஆகாது. அதே நேரத்தில் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்தில் வந்து பலவீனமாக இருப்பார், பகைஸ்தானத்தில் இருப்பார். புதன் வந்து அங்கே நட்பில் இருப்பார். ஸோ அந்த நட்பில் இருக்கிறதுனால வந்து சூரியனுக்கு அங்கே பலம் வந்து கிடையாது. ஸோ அதனால் வந்து சூரியன் புதன் சேர்ந்ததுன்னா அஸ்தங்கதம் அப்படிங்கிற தன்மையை தாண்டி கொஞ்சம் புதன் வந்து ஃப்ரீ ஆயிடுவார். புதன் ஃப்ரீ ஆகிறதுனால உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து அதையும் நீங்கள் வந்து பார்த்து நல்லபடியாக உங்களை மேம்படுத்திங்க. டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள், பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இங்கே செவ்வாயை பலப்படுத்துறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து முருகன் கோயிலுக்கு போகலாம். இல்லைன்னா யாருக்காவது ஒருத்தருக்கு 6 மாதத்துக்கு ஒரு ரத்த தானம் கொடுக்கலாம். அந்த மாதிரிலாம் பண்ணும்போது உங்களுக்கு செவ்வாயோடைய பலம் வந்து அதிகமாகும். அதுக்காக வந்து எப்பவுமே ரத்த தானம் கொடுக்க வேண்டாம். உடம்பு நல்லா இருந்து ஆரோக்கியமாக இருந்து ரொம்ப இருந்துச்சுன்னா வேணால் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை, 2 வருஷத்துக்கு ஒரு தடவை வேணால் நீங்கள் வந்து உங்களுக்கு ரத்த தானம் கொடுத்து நீங்கள் வந்து உங்களை பலப்படுத்திக்க முடியும். அந்த மாதிரி நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். மேற்கொண்டு நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா 11ஆம் இடத்த அதிபதி 3ல் வந்து உட்காந்துட்டாரு சந்திரன். 10க்கு இருக்கிறவர் 9ல் உட்காந்துருக்காரு. ஸோ 9ஆம் இடங்கிறது பார்த்திங்கன்னா முன்னோர்களுடைய இது, பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சும்மா இருக்கிறது. ஸோ 10ஆம் இடத்த அந்த சும்மா இருக்கிற மாதிரி தான் மேக்ஸிமம் வந்து அமையும். அதனால் தொழில்னு உங்களுக்கு பார்க்கும்போது கொஞ்சம் தொழிலெலாம் வந்து பார்த்திங்கன்னா சொற்பமானதாக தான் இருக்கும். பெரிய லெவலில் தொழிலில் வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து கம்மி. நீங்கள் சனிக்கு சம்மந்தப்பட்ட தொழிலை பண்ணிங்கன்னா பெரிய லெவலில் இருக்கலாம். ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராகவோ, ப்ரோக்ராமராகவோ, இல்லை ஆன்மீகத்தில் வந்து பெரிய ஆளாகவோ, இல்லைன்னா சாஸ்திரங்களில் பெரிய ஆளாகவோ வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. மாற்று வழி மருத்துவத்தில் நீங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. Acupuncture, naturopathy, reflexology, food therapy, மூலிகை மருத்துவம், மூலிகை பற்றி தெரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு கையிருப்பு பணத்தை கொடுக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து அதை வந்து பண்ண முடியும். அந்த மாதிரி பண்ணுறதுக்கான அமைப்பு வந்து உங்கள் ஜாதகத்தில் தெரியுது. அதனால் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கங்க. ஃபாலோ பண்ணி நீங்கள் உங்களை ஒவ்வொன்றையும் மேம்படுத்திக்கங்க. இறை வழிபாட்டை பண்ணுங்கள். காலை நேரத்தில் எந்திரிங்க. எந்திரிச்சு உங்களுக்கு குறையெல்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்குங்க. இப்போ வந்து பயங்கரமான மன சஞ்சலத்தில் இருக்கும். அந்த சஞ்சலம் வந்து தீர்ந்துடும், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் வந்து ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு சிவன் வழிபாடு கொஞ்சம் அதிகமாக பண்ணுங்கள். குரு பகவானை முடிஞ்சதுன்னா அங்கே வழிபாடு பண்ணுங்கள். சரிங்களா? அரச மரம் இருந்ததுன்னா அரச மரத்துக்கு பக்கத்தில் காலைல உட்காந்து 5 நிமிஷம் தியானம் பண்ணி கண்ணு மூடி உட்காருங்க. இல்லை 27 முறை வந்து சுற்றி வாங்க. இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு பலம் கிடைக்கும். மேற்கொண்டு உங்கள் மனசில் வந்து என்ன சொல்லுது, என்ன பண்ணுது அப்படிங்கிறத கொஞ்சம் ஆலோசனை பண்ணி நிதானமாக உள்ளுக்குள்ளேருந்து சொல்லக்கூடிய அந்த இறைத்தன்மையை சொல்லக்கூடியதையும் கவனித்து நீங்கள் வாழ்ந்துக்குங்க. இந்த ஜாதகத்தை என்கிட்ட கொடுத்து கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ். மீண்டும் பார்ப்போம், சந்திப்போம்.